இது வைரமுத்து அவர்களின் யாருக்கோ பூத்த பூக்கள். நிறைமாத கர்ப்பிணியாய் நின்று நின்று நகரும் பேருந்து. உள்ளே வாழ்வின் உபரியாய் ஒரு கிழவன், அருகே தளிரின் தங்கை போல் ஒரு சிறுமி, பூச்செடி உயரத்தில் ஒரு பூ அவள். ஒவ்வொன்றும் ஆச்சரியம் அவளுக்கு. இன்னொரு கிரகம் விட்டு பூமிக்கு முதல் வருகை தந்தவள் போல் நிலாமிதக்கும் கண்களால் கிழவனை அளந்தாள். நரை பாற்கடல் நுரை, உடம்பு நனைந்த பஞ்சு, அடிக்கண் சுருக்கங்கள், ஆண்டு வளையங்கள், தாடி மீசைக்குள் மூழ்கி தலை மட்டும் காட்டும் புன்னகை, அசைந்தாலும் ஓசையில்லாத நிழல்கள் மாதிரி சப்தமில்லாமல் முணுமுணுக்கும் உதடுகள். வயதான மடியில் ஒரு பூக்கூடை, அதில் அதிகாலை நீராடி இன்னும் உடம்பு துவட்டாத பூக்கள். கிழவன் சிறுமியின் மீது கண் கவிழ்ந்தான். அவள் மேகத்தை உருட்டி உருட்டி திரட்டி பிடித்த கொழுக்கட்டை, பாவாடை கட்டிய ஆச்சரியம், கல்மிஷமில்லா கண்கள், புகையொளிந்த சுடர்கள். அவள் பேசவில்லை. கூச்சத்திற்கும் அச்சத்திற்கும் மத்தியில் ஓர் உணர்ச்சி. ஆளுக்கொரு புன்னகையோடு இருவேறு திசை திரும்பினர் இருவரும். சிறுமி காணாமல் சிறுமி பார்த்தது கிழவனின் ஓரக் கண்களில் ஒழுகிய பார்வை. சிறுமி தன் கண்களை பூக்கூடைக்குள் போட்டாள். பிள்ளை உறக்கம் கலைக்காமல் முத்தமிடும் தாய்போல் தொட்டும் தொடாமல் பூக்கள் தடவினாள். நுகரக் குனிந்தவள் கிழவன் அசைவில் பின்வாங்கினாள். சிறுமியின் ஆசை புரிந்த கிழவன் முற்றும் முகம் திருப்பி பூக்களுக்கு வழிவிட்டான். இப்போது பூக்களின் தலை கோதியது பூ. தீண்டல், வருடல், தடவுதல், நுகர்தல், வியத்தல், ரசித்தல், கொஞ்சுதல், குழவுதல். பூக்களோடுதான் எத்தனை தொழில்கள். எழுந்து எழுந்து விழுந்து கொண்டது பூக்களில் சிக்கிய சிறுமியின் மனது. மனிதர் எழுதும் கவிதைகளோ வெவ்வேறு மொழிகளில். இயற்கையின் கவிதை ஒரே மொழியில்தான், மலர் என்னும் மொழியில். சிறுமி செய்கை ரசித்த கிழவன் சட்டென திரும்ப அவள் முகத்தில் வழிந்தது ஆசையில் ஊறிய அசடு. பாசி படிந்த கல்லறை வாசலில் பேருந்து நின்றது. கிழவன் தன்னையூன்றி தான் எழுந்தான். ஏக்கமாய் பார்த்த சிறுமியின் கையில் பூக்கூடை திணித்தான். திகைத்தாள் சிறுமி, நகைத்தான் கிழவன். நீயே வைத்துக்கொள் பெண்ணே, என் மனைவிக்கு வாங்கியது, கொடுத்தது உனக்கென்றால் கோபிக்க மாட்டாள் அவள். தள்ளாடி இறங்கி நடந்தான் கிழவன், மனைவி துயிலும் கல்லறை தேடி.